ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இதுதாங்க கல்யாண முருங்கை மரம். என்னது கல்யாண முருங்கை மரமா? எதனால் அப்படி சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? இது வந்து திருமணம் நடக்கும்போது இந்த அரசாணை கால் நடுவாங்க பார்த்தீங்களா, அப்போ வந்து இது பயன்படுங்க. இந்த மரம் நட்ட ஒரு வருஷத்துலேயே ஒரு ஆள் போல் வளர்ந்து ஒரு விருட்சமாக காட்சி அளிக்குங்க. அதனால தாங்க இந்த மரத்துக்கு கல்யாண முருங்கை மரம்னு பேர் வந்துச்சு. இந்த மரம் வந்து ஜூலை மாதத்துலேருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் பூ வைக்குங்க. ஆனால் சிட்டியில் இருக்கிறவங்க யாரும் இந்த மரத்தை அதிகமாக பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைங்க. இந்த மரம் 60 அடியிலேருந்து 80 அடி வரைக்கும் கூட வளருங்க. எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறேங்க. ஆனால் அந்த மரத்தில் இன்னும் இதோட பூ, காய், விதை அந்த மாதிரி நிறைய பயன்கள் இருக்குதுங்க. அப்புறம் அந்த மரமும் ஒரு முருங்கை மரம் மாதிரி தாங்க. ஒரு கிளையை ஒடிச்சு வச்சாலே அது நல்லா படர்ந்து வளர்ந்துருங்க. இதுக்கு இன்னொரு பேர் முள்ளு முருங்கை மரம்னு கூட சொல்லுவாங்கங்க. இதோட இலை வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதில் நம்மளால் துவையல்லாம் செஞ்சு சாப்பிட முடியாதுங்க. அதனால் நாம் இதோட கொழுந்து பகுதியை வந்து நாம் ஒடிச்சு நம்ம சமைச்சு சாப்பிட்லாங்க. வருஷம் முழுவதும் கூட இந்த செடியை வச்சு வளர்க்கலாங்க. அது இல்லாமல் நாம் இதை மாடி தோட்டம் இந்த மாதிரிலாம் கூட வச்சு வளர்க்கலாங்க. நம்ம வாரத்தில் இதை 2 முறை எடுத்துக்கிறதுனால நம்ம உடம்புல இருக்கிற சூடெல்லாம் நல்லா குறையுங்க. குழந்தைகள் இல்லாதவங்க இந்த இலையை 48 நாள் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு வந்தால் குழந்தை இருக்குன்னு சொல்கிறாங்கங்க. சிட்டியில் இருக்கிறவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம உடம்பு எடை குறையணும்னா கூட இதை ஜூஸ் போட்டு நம்ம தினமும் குடிச்சிட்டு வந்தால் நம்மளுக்கு சீக்கிரமாக உடம்பு குறையுங்க. நாம் தினமும் சாப்பிட்ற சாப்பாட்டில் இதை கலந்துட்டு வந்தால் நம்மளுக்கு இருக்கிற ஹார்மோன் பிரச்சனையை கூட இது சரி செய்யணும்னு சொல்கிறாங்கங்க. நாம் தினமும் காலையில் இந்த இலையை வந்து வெறும் வயிற்றில் மென்று சாப்பிட்டா நம்ம வாயில் இருக்கிற குடல்ல இருக்கிற புண்கள் எல்லாம் நீங்குன்னு சொல்கிறாங்கங்க. அப்புறம் இந்த கீரை வந்து எந்த ஒரு பக்க விளைவும் விளைவிக்காதுங்க. ஒரு பழமொழி கேள்விப்பட்டிருப்பீங்க, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இது எல்லாமே கேள்விப்பட்டது தாங்க. அந்த மாதிரி தாங்க நாம் எந்த ஒரு சாப்பாட்டையுமே அளவோடு எடுத்துக்கிட்டால் எந்த ஒரு தீங்கும் நம்மளுக்கு வராதுங்க. இந்த மரத்துக்கு அவ்வளவு மருத்துவ குணம் இருக்குதுங்க. அதை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாங்க. கால்சியம், விட்டமின்கள், இரும்பு சத்துகள், சுண்ணாம்பு சத்து, நார் சத்துலாம் அதிகமாக இருக்குதுங்க. இந்த இலையை வந்து நம்ம துவையல் செஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு முக்கியமாக இந்த இலையில இருக்கிற அதோட நரம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா தாங்க அதை சமைக்கணும். முதல்ல கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கடலைப்பருப்பு, மிளகு, வரமிளகாய் இதெல்லாம் போட்டு கொஞ்சமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணுங்க. அதுக்கப்புறமா ஒரு 10 பல் பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு வணக்கி எடுத்து வச்சுக்கிட்டு கல்யாண முருங்கை இலையை போட்டு அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வணக்கிக்கிட்டா போதுங்க. வணக்கும் போது அது ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரிஜினல் முருங்கை தழை மாதிரியே இருக்குங்க. நீங்கள் வேணால் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நாம் தேங்காவை அப்படியே கூட சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் டேஸ்ட்டு வேணும்னா நாம் இன்னும் கொஞ்சம் இதில் வறுத்து கூட சேர்த்துக்கலாங்க. இதை அம்மியில் அரைச்சி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. எங்ககிட்ட அம்மி இல்லாத காரணத்தால் நாங்கள் மிக்சியில் அரைக்கிறோங்க. இதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலெல்லாம் சேர்த்து ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாங்க. இதில் நாங்கள் புளி மட்டும் சேர்க்க மறந்துட்டோங்க. நீங்கள் புளியும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இருந்தாலும் இதோட டேஸ்ட்டை பற்றி சொல்லணுன்னா உண்மையிலேயே அடி பொலிங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த மரம் வந்து கன்னி பெண்களுக்கான இயற்கையான ஒரு வரம்னு கூட சொல்லுவாங்கங்க. அந்த காலத்தில் வந்து எல்லா பெண்கள் வீட்லேயுமே இந்த மரம் இருக்குமாங்க. இந்த மரம் வந்து பெண்களுக்கு இருக்கிற பிசிஓடி பிரச்சனைகள், அப்புறம் வந்து கருமுட்டையில் இருக்கிற நீர்க்கட்டைகளை கரைக்கிறதுக்கும் பயன்படுதுங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் அந்த கல்யாண முருங்கை மரத்தை பற்றி சொன்ன தகவல்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குதாங்க? பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த ஒரு விலாகில் சந்திக்கலாம்.